நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மனதை நிதானமாக வைத்துக்கொண்டு சிந்தித்து செயல்படும் மீனராசி அன்பர்கள் என்பதில் எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 16/12/2025 சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் சார். மிக அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் சார் சொல்கிறீங்க. ஏழாம் நாடு சனி இருந்து படுத்துகிற பாடு எனக்கு தான் சார் தெரியும். ஆமாம், உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. மற்றவங்களாம் ரொம்ப சுகமாக இருக்கான்னு நினச்சிருக்கீங்களா? சனி படுத்துகிற பாடுன்றீங்க. ஏழாம் நாடு சனினா 3 1 12 1 2, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, பஞ்சமத்து சனி. சனி எப்போ நம்மளை விட்டு வச்சிருக்காருன்னு சொல்லுங்களேன் ஒரு வார்த்தை. ஸோ அதை நினச்சி கவலைப்படாதீங்க, இப்படி தான் இருக்கும். ஆனால் ஏழு நாட்டு சனியில் நான் 2-3 தடவை என்னுடைய காணொலியில் கேட்குறவங்களுக்கு நல்லா தெரியும், ரெகுலராக சொல்லிட்டு வரேன். ஏழு நாட்டு சனி இருப்பவர்கள் மனதை கலங்கி விடாதீர்கள். உழைப்பு அதிகமாக இருக்கும். உச்சம் தொட்ட நடிகர்கள் உண்டு ஏழு நாட்டு சனியில். சிஎம் ஆனவங்கள்லாம் பிஎம் ஆனவங்கள்லாம் ஏழு நாட்டு சனியில் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிஎம் ஆகிறதோ ஒரு பிஎம் ஆகிறதோ நடிகர்கள் உச்சம் தொடுறதோ, ரெண்டு படம் ரெண்டு படம் நடிச்சிருந்தவங்க 8 படம் நடிக்கணும்னா 2 மணி நேரம் வேலை செஞ்சவங்க 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. இல்லை 8 மணி நேரம் வேலை செஞ்சவங்க 11 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. ஸோ நமக்கு வேலையும் உழைப்பையும் அதிகமாக வாங்கி கொண்டு ஊதியத்தையும் கொடுப்பதற்காகத்தான் ஏழு நாடு சனி இருக்குது. அதற்கு நம்ம ரெடியாக இருக்கோமா அப்படின்றத பார்த்துங்க. நாம் நிச்சயமாக ரெடியாக இருக்கோம். ஏன்னா 4ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு, இதே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பார்க்கக்கூடிய 10ஆம் வீட்டை குருவும் பார்க்குறார். தன்னுடைய வீடு அது. இதுவும் குருனுடைய வீடு தான். அவர் பார்க்கிறதும் குருவனுடைய வீடு தான். அந்த குருவனுடைய வீட்டில் இருக்கிற செவ்வாய் தனக்கு 12ல் இருக்கக்கூடிய புதன், செவ்வாயினுடைய வீடு தனக்கு 12ஆம் வீடு. அங்கே அந்த வீட்டில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்காங்க. அந்த புதனுடைய வீட்டில் தான் குரு உட்காந்துருக்கார். ஸோ இப்படியெல்லாம் ஒரு சைக்கிள் அப்படியே. அதனால் நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு ஏதாவது ஒரு மனசில் பயம் இருக்கோ, ஒரு பொருளை ஒரு முயற்சி எடுக்கிறோமோ, நவக்கிரகத்தை போய் நிச்சயமாக சுற்றிட்டு வாங்க, பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. எந்த கிழமையாக இருந்தாலும் ஈவினிங் 7 to 8 நவக்கிரக பிரதட்சணம் மேன்மை தரும். ஏன்னா 9 கிரகத்தை, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சனி, 12ல் இருக்கக்கூடிய ராகு குரு பார்க்குறாரு. நம்முடைய 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய இன்னொரு குரு, குருவினுடைய வீடு, அதில் சூரியன் செவ்வாய், செவ்வாயின் வீட்டில் புதன் சுக்கிரன். இப்படியாக எல்லா கிரகங்களும் நம்மை ஆட்கொள்வதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கும், அலைக்கழிக்கும் மாதமாக இருக்கும், ஆனந்தத்தை தரும் மாதமாக இருக்கும். அதே சமயத்தில் நாம் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் இந்த மாதம் அமைந்திருக்கும்.
நல்லதையும் நினைப்போம், அதே சமயத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வரும்ன்றதையும் பார்ப்போம், என்னென்ன வரும்னு. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, இது நமக்கு வெளிநாடு பயணத்தையோ வெளியூர் பயணத்தையோ வெளி மாநிலத்தையோ கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு சின்ன பிரிவு இருக்குது அப்படிங்கிறதுனால அதன் மூலியமாக நமக்கு அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால, 9ஆம் பறவை குரு பார்க்கறதுனால பண வரவு இருக்கும். இப்போ நம்ம வெளிநாடு போகிறோம்னா ஒரு பணம் இருக்குது, ஏன்னா பிரிவு இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, ஆனால் உழைப்பு அதிகமாக இருக்குது, சும்மா இருக்குது. இங்கேருந்து 24 மணி நேரம் போகணும், ஆஸ்திரேலியா போகணும், இந்த பக்கம் யூஎஸ் போகணும், கனடா போகணும், அல்லது ஒன்றுமே இல்லை பக்கத்தில் துபாய் போகணுன்னாலும் 3 மணி நேரம் நமக்கு நினச்சா திரும்பி வந்துட முடியாது. போயிட்டோம்னா அவ்வளோதான், ஒரு 3 மாதம் 6 மாதம் அங்கேயே இருக்க வேண்டியது. அந்த மாதிரி ஒரு சின்ன பிரிவு. பிஸ்னஸுக்காக போனாலும் சரி தான், அல்லது நம்ம உழைக்கிறதுக்காக போனாலும் சரி தான், நம்ம ஐடி கம்பெனியில் இருக்கோம், நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்பிச்சாலும் சரி தான், அல்லது படிப்பதற்காக போனாலும் சரி தான், நிச்சயமாக இது எல்லாமே நல்லதுக்கு நன்மையை தான் கொடுக்கும்னு நினச்சிக்கணும். நம்முடைய 3ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்த செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறதுனால அது 9ஆம் வீடு. அந்த 9ஆம் வீட்டை குரு பார்க்கலை அப்படின்னாலுமே அந்த வீடு அற்புதமான வீடு சார். 9ஆம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறது, 3க்கும் 4க்கும் உடையவர்கள், 7க்கும் 8க்கும் உடையவர்கள் சேர்ந்து இருக்கிறது, ஒரு வீட்டில் சேர்ந்து இருக்கிறது ஒரு அதிபதி யோகம். அது அந்த யோகம் நமக்கு கிடைச்சிருக்கு இந்த மாதம். அதனால் அந்த யோகம் நமக்கு வரும். அந்த யோகம் வரதுனால என்னென்னா எதிர்பாராத செலவுகள் வர மாதிரி எதிர்பாராத பண வரவு இருக்குது. சார் இந்த பண வரவுன்னா எனக்கு இப்போ ப்ரொமோஷன் வராது சார், ஏப்ரல் மே ஜூனில் தானே சார் ப்ரொமோஷன் ஒத்துக்கிறேன். ஆனால் அதற்காக இப்போ ப்ரொமோஷன் வரதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடியே கூட்டி எழுதிடுவாங்க. நம்ம மேலதிகாரி நம்ம கூப்பிட்டு பேசுவார். அல்லது நம்ம இன்னும் ஒரு 3 மாதம் 5 மாதம் கழித்து ஒரு விசா அப்ளை பண்ணணும் ஒரு வெளிநாடு போகிறதுக்கு அப்படின்னா இப்போயே கூப்பிட்டு நம்மகிட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும்ன்ற மாதிரி அந்த அப்ளிகேஷன் போடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் நிறைய இருக்கிறது. நழுவு விட்டு விடாதீர்கள். ஏன்னா 2ஆம் இடத்தில் கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, சனியோட இது சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அது விசா கிடைக்கிறதோ அந்த மாதிரி ஒரு முயற்சிகள் எல்லாமே, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நம்மளுக்கு செல்வத்தையும் தரும், நமக்கு மகிழ்ச்சியும் தரும், பணத்தையும் தரும். எல்லாத்தையும் ஒரு 2-3 மாதம் கழித்து தருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால. சரி, இப்போது நம்முடைய 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 3க்கும் 8க்கும் உடையவனான சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருக்கான். சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறது செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அலைக்கழிச்சாலுமே கொஞ்சம் ஹாட்டாக நம்ம பார்க்குறவன் உடனே கொஞ்சம் பளிச்சுன்னு எரிஞ்சு விடுவான். இப்போ ஒரு சின்ன திரை பெரிய திரை இருக்கும்னு வச்சுங்களேன், அந்த டேரக்டர் எங்கேயோ ஒரு கடுப்பு இருக்கும், நம்ம பெரிய ஆக்டர்கிட்ட காட்ட முடியாது, நம்மக்கிட்ட தான் கடுப்பை காட்டுவார். அதனால் அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கவே கூடாது. நம்மக்கிட்ட காட்டுற கடுப்பை நம்ம திருப்பி கொடுக்கவே கூடாது. ஒரு ஜஸ்ட்டு இந்த ஒரு படத்தில் நெப்போலியன் நடந்துப்பார் இல்லையா, அந்த தாலி இது பண்ணச்சே கமல்ஹாசன் படத்தில் தசாவதாரத்தில், அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அப்படி நழுவிட்டோம்னா அது எங்கேயோ போய் விழுந்துடும். அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் நமக்கு பெரிய மேலதிகாரி சொல்கிறதையோ, ஒரு டைரக்டர் சொல்கிறதையோ, ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறதையோ நம்ம மனசையே எடுத்துக்கூடாது. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அதை விட்டுட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணோம்னா வாழ்க்கை மிக மிக அற்புதமாக நல்லதாக இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய வலிகள் எதுவுமே அதனால் செலவுகள் சின்ன செலவுகள் தான்.
சில செலவுகள்னாலும் சார் 1000 2000 சின்ன செலவான்னு கேட்காதீங்க, கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. செலவு இருக்கும். அந்த செலவு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால, ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால செலவினங்கள் இருக்கும். மூன்றாம் நான்காம் வீட்டில் குரு இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அந்த புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால வீடு, மனை, வாகனம் வாங்கணும்னு நினச்சோம்னா அதெல்லாம் வாங்கலாம் சார். அந்த முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா இப்போ பலன் கிடைக்கும். அல்லது இப்போ பலன் கிடைக்கணும் அப்படின்னா முயற்சி எடுத்துருங்க. முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி நமக்கு பலனை தரும். ஒன்றும் இல்லை சார், வீட்டுக்கு ஒரு ஃப்ரெஷ் வாங்கி போடுறது, ஒரு காட்டு வாங்கி போடுறது, ஒரு புதுசாக டேபிள்ஸை மாற்றுறது, சேர்ஸ் மாற்றுறது, அல்லது சோஃபா செட்டு மாற்றுறது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவினங்களை தந்தாலுமே அந்த முயற்சி மகிழ்ச்சியை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதே மாதிரி தயவு செஞ்சு யாராவது ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் கூட்டாங்கன்னு வச்சுங்களேன், நல்லவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க கூட வெளியூர் போயிட்டு வாங்க. ஒரு சின்ன ஒரு வெளி ஏற்றம் தரக்கூடிய இடத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்க இடத்துக்கு போயிட்டு வந்தோன்னா போயிட்டு வாங்க, நல்ல மன நிம்மதி தரும். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய தெய்வங்களை, ஒரு மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி வாருங்கள். திருப்பதி மாதிரி அந்த மாதிரி தெய்வங்கள் மலை மேல் இருக்கக்கூடிய, அது பெருமாளாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம். திருத்தணி முருகன் மலை மேல் இருக்கார், குன்றத்தூர் மலை மேல் இருக்கார், அதே மாதிரி நரசிம்மர் மலை மேல் நரசிம்மர் இருக்கார், அம்பாள் மலை மேல் இருக்கார். அந்த மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி வாருங்கள். மிக மிக அற்புதமாக இருக்கும் சார். எதிர்வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் நிச்சயமாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை சார். இருந்தாலுமே இந்த நம்ம வீட்டில் இது வந்து ஜலராசி அப்படிங்கிறதுனால, இந்த இடத்துல சனி இருக்கிறதுனால, குருனுடைய வீடு அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் 4, 7, 8 செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கின்றதுனால நிச்சயமாக நமக்கு இந்த புறவங்கிற மாதிரி ஒரு இதில் போடுற இது ஷேர்ஸில் ரொம்ப எச்சரிக்கையாக போடுங்க. அந்த ஷேர்ஸில் போடுறதுலையே கொஞ்சம் லாங் டேர்மாக பாட்டு இந்த மாதிரி இருக்கிறதுல ஷேர்ஸில் போட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிளட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன வியாதிகள் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். ப்ரெஷர் is a ப்ரெஷர்னுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா இப்போ யாருக்கு தான் ப்ரெஷர் வருதுன்னே சொல்ல முடியாது. அந்த ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை சமாளிப்பதற்கான ஆக்டிவிட்டிஸ் நாம் எதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் செய்யுங்க சார். ஏதாவது ஃபிசிக்கல் ஒன்றும் இல்லைன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மைல் கொஞ்சம் நடந்தாவது போயிட்டு வாங்க. எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னா நடந்தாவது போயிட்டு வாங்க. அது சனிக்கு கொஞ்சம் பாதகத்தையும் சாதகத்தையும் தரும், நல்ல சாதகத்தை தரும் சனிக்கு. நிச்சயமாக எதிர்வரக்கூடிய மாதம் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், சிறிதும் சந்தேகம் இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.